எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra jivo 245ங்க, 4 வீல் டிரைவுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra jivo 245 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2020ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2021 ரிஜிஸ்ட்ரேஷனு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ஹெச்பி உங்களுக்கு 25 HP கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. ஆயில் பிரேக் வண்டிங்க. வண்டியோட டயர் பண்ணி ஃப்ரண்ட் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல தெளிவான கண்டிஷனாக இருக்குது. வண்டி மட்டும் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வண்டி எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. டேக்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை வீடியோவில் தெரிகிற மாதிரி தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Mahindra jivo 4 wheel drive 2020 model 21 registration இருக்கின்ற லொக்கேஷன் திண்டுக்கல்ல இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி மட்டும் 2,20,000 சொல்கிறாருங்க. Extra fitting top hook bed available இருக்குங்க. பம்பர் அவைலபிள் இருக்குங்க. 2020-21க்கு 2,80,000 சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த டிராக்டரோட ஓனருக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸோடு சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.